முருகாசரணம். வாழ்க வளமுடன். தொற்று நோய்களாக மாறிவரும் தொற்றா நோய்கள். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது பழமொழி. ஆனாலும் தினமும் நோயுற்று வலியோடு வாழ வேண்டியதே தலைவிதி என்று அநேகமானோர் அங்காளைப்பதே புதுமொழி என என்ற தோன்றுகிறது. இருப்பு, லட்சியம் என்பவற்றுக்கிடையிலான இடைவெளியே இல்லாமல் செய்வதற்காக இயந்திர வாழ்க்கை வண்டியை மிக வேகமாக செலுத்த வேண்டிய இக்கட்டான கட்டத்திலேதான் உலகில் அதிகமானோர் இருக்கிறார்கள். வாழ்க்கை, நோய்கள் என்ற வட்டத்தின் தூரம், அவ்வட்டத்தை மனிதன் சுற்றி ஓடுகின்ற காலமும், ஒவ்வொரு படிநிலைகளில் அம்மனிதன் சந்திக்கின்ற இன்ப துன்பங்களுமே ஒவ்வொருவரின் சுகாதாரமானதும் மற்றும் சுகாதாரமற்றதுமான வாழ்க்கை பகுதிகளின் விதிகா விதிகாச்சாரத்தை கணித்து அவர்களுடைய வாழ்க்கையின் தேறிய முடிவை இன்பமானதா துன்பமானதா என்று நிர்ணயிக்கிறது. ஒரு நாளில் இரவும் பகலும் எவ்வாறு பிரிக்க முடியாமல் மாறி மாறி வருகிறதோ அவ்வாறே ஒவ்வொரு மனிதனின் வாழ்நாளிலும் நோயுறுகின்ற நிலையும் அதிலிருந்து மீளுகின்ற நிலையும் மாறி மாறி நிகழ்கின்றன. இருந்தபோதிலும் அநேகமான நோய்களின் பிடிகளுக்குள் சிக்கிக்கொள்ளாமற் தற்காத்து கொள்கின்ற அல்லது பாதுகாக்கப்படுகின்ற யுக்திகளும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை வட்டத்தை வட்டத்தின் மாற்று பாதைகளாகவும் இருக்கின்றன. இப்பாதைகளில் பயணிக்க கற்றுக்கொண்டவர்கள் தங்களது வாழ்க்கை வட்டத்தின் அதிகமான தூரத்தை அநேகமான நேரத்தை வாழ்க்கை வண்டியின் இன்பமான இருக்கையிலிருந்தே பயணிக்கிறார்கள். பொதுவாக நோய் என்பது நோயாளி என்பதும் பின்வரும் கொள்கை விளக்க அடிப்படையில்தான் குறிப்பிடப்படும். ஒருவர் தன்னுடைய வழமையான உடல், உள, சமூக மற்றும் ஆன்மீக செயல்பாட்டு நிலைகளிலிருந்து விலக்கப்பட்டு அல்லது விலகிச் சென்று மேற்கூறிய விஷயங்களில் அசாதாரண நிலையை அடைவதனையே அவர் நோய்வாய்ப்பட்டு பட்டு இருக்கின்றார் அல்லது நோயாளியாக மாறுகின்றார் என்றும் அவ்வாறான நிலையை ஏற்படுத்துகின்ற ஏற்படுத்துகின்ற எதுவே நோய் என்றும் கொள்ளப்படும். இன்னும் சுருங்க கூறின் ஒருவர் தன்னுடைய இலகு நிலையிலிருந்து இலகுவற்ற நிலையை அடைதலே நோய்வாய்ப்படல் என்று கொள்ளப்படுகின்றது. அடுத்து, இன்று உலகினிலே அனைவரையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற நோய்களை அவற்றின் தொற்றுத்திறனை அடிப்படையாக கொண்டு தொற்றுகின்ற நோய்கள், தொற்றா நோய்கள் என இரு பிரிவுக்குள் உள்ளடக்கலாம். இன்னுமொரு புறத்தில் குறிப்பாக தொற்று நோய்கள் பற்றி விரைவிலக்கணப்படுத்துகின்ற போது நோய்க்காரணி சூழலிலிருந்து வழங்கியாகிய மனிதன் என்பவற்றுக்கிடையிலான இடைத்தாக்கத்தின் சமநிலை குழம்பிய நிலையே நோய்வாய்ப்படுதல் என்று கொள்ளப்படுகிறது. பொதுவாக தொற்றுகின்ற நோய்கள் தொற்று நோய்க் கிருமிகளின் மூலம் ஒரு மனிதனிலிருந்தோ மற்றும் விலங்குகள், பறவைகளிலிருந்தோ அல்லது தொற்றுகைக்குட்பட்ட பொருட்களிலிருந்தோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொற்றுகையின் ஆளுகைக்குட்படக்கூடிய இன்னொரு மனிதனை அடைந்து அம்மனிதனை நோயாளியாக்கிறது. அதுபோன்றே தொற்றா நோய்களும் ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வாத வாழ்க்கை முறை காரணமாக அவர்களுக்குள்ளேயிருந்து ஊற்றெடுக்கின்றன. பொதுவாக ஒரு நோய் பற்றி பேசுகின்ற போது அது தொற்று நோயாயினும் சரி, தொற்றா நோயாயினும் சரி, அந்நோய் சார்ந்த அடிப்படை விஷயங்கள் கவனத்தில் எடுத்து அந்நோயை குணப்படுத்துவதற்கான திட்டமிடல்கள் மேற்கொள்ளப்படும். முதலில் தொற்று நோய்கள் பற்றிய பொதுவான விஷயங்களை ஆராய்வோமாக இருந்தால், தொற்று நோய்கள் அவற்றுக்குரிய காரணிகளான வெற்றுக் கண்ணுக்கு புலப்படக்கூடிய அங்கிகளினாலும் அங்கிகளாலும் மற்றும் வெற்றுக் கண்ணுக்கு புலப்படாத அங்கினங்களாலும் அவற்றுக்கான சரியான சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவ்வங்கினங்களின் திட்டமான விருந்து வழங்குகளின் மீது மேற்கொள்ளப்படுகின்ற திட்டமிட்ட தாக்குதலாகும். இத்தாக்குதல்களில் சில விலங்கு விசர் நோய் போன்ற நூறு சதவீத இறப்பை ஏற்படுத்துகின்ற தாக்குதலாகவும், இன்னும் சில தொற்றுக்கள் பல்வேறு பரிமாணங்களை கொண்டதும் அதிக அளவானோரை நோய்வாய்ப்பட வைக்கின்றதாகவும் மான தாக்குதலுக்குள்ளாக்கவும், உதாரணமாக டெங்கு தொற்றானது பல்வேறு வீரிய மட்டத்தை கொண்ட டெங்கு காய்ச்சல், டெங்கு இரத்த கசிவு காய்ச்சல் மற்றும் டெங்கு அதிர்ச்சி காய்ச்சல் போன்ற வடிவ வங்க வடிவ வங்கங்களையுடைய தொற்றாக குதல்களாகவும் இருக்கும். இன்னும் சில தொற்று நோய்கள் தாக்குதல்கள் ஆழமான, அமைதியான, மெல்ல கொல்லும் விஷ தாக்குதலாக கூட இருக்கும். உதாரணமாக மனித நீர்ப்பீடன குறைபாட்டு வைரஸினால் விளைவிக்கப்படும் பெற்ற நீர்ப்பீடனம் இழக்கப்படுகின்ற நோய் என்பதனை குறிப்பிடலாம். இந்நோயானது இன்றளவிலும் மருத்துவமனைக்கு மிக சவாலான நோயாகவே நோக்கப்படுகிறது. ஒரு நோயாளியை அவரது இலகுவற்ற நிலையிலிருந்து உடல், உள மற்றும் சமூக ரீதியான இலகுவான நிலைக்கு மீளத் திரும்பப் பெறுகின்ற நுட்பங்களை உள்ளடக்கிய பொறுமுறை பொறிமுறையினையே சிகிச்சை என்று குறிப்பிடுகின்றோம். மேலும் சிகிச்சை முறையானது பின்வரும் வகைகளாக வகுக்கப்படுகிறது. அவையான நோய் அறிகுறி சிகிச்சை, உடல் மீள கட்டுமான சிகிச்சை மற்றும் திட்டமான சிகிச்சை என்பவையாகும். பொதுவாக முதலில் எந்த ஒரு நோய்க்கும் அறிகுறிச் சிகிச்சைகளே வழங்கப்படும். காய்ச்சல், தலைவலி, வாந்தி மற்றும் வயிற்றோட்டம் என்பன அதிகமான தொற்று நோய்களின் அறிகுறிகளாய் அறிகுறிகளேயன்றி அவை நோய்கள் அல்ல என்பதை நினைவில் கொள்ளல் வேண்டும். உதாரணமாக இவ்வறிகுறிகள் டெங்கு தொற்று, மலேரியா தொற்று, பறவை காய்ச்சல் மற்றும் பன்றிக் காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களால் ஏற்படலாம். பொதுவாக.
மேற்குறிப்பிடப்பட்ட சில நோய் அறிகுறிகளையும் அவற்றின் தொடர் விளைவுகளையும் அகற்றுகின்ற அல்லது கட்டுப்படுத்துகின்ற நோக்கின் அடிப்படையிலேயே உடனடியாக அறிகுறி சிகிச்சைகள் வழங்கப்பட வேண்டியது அவசியமாகின்றது. அதே போன்றுதான் நோயாளிகள் உடலிலிருந்து நீரிழப்பு மற்றும் கனி கனியுப்புக்கள் இழப்பு என்பனவும் ஏற்பட்டு பொதுவாக அவரை நிலைகுலை குலைவுள்ள நிலைக்கு மாற்றிவிட எத்தனிக்கும். இச்சந்தர்ப்பத்தில் மீண்டும் அவரை நிலைநிறுத்துவதற்கு அக் அக்கனியுப்புக்கள் அடங்கிய திராவகங்கள் உட்செலுத்துவதன் மூலம் அவருடைய இயல்பு நிலையை மீட்டெடுக்க மீள கட்டி எழுப்பலாம். இத்தனைக்கும் மேலாக இவை எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கும் வேளையில் அவற்றுக்கு சமாந்தரமாக அந்நோயாளியின் பகுப்பாய்வு மாதிரியான இரத்த மாதிரி, சளி மாதிரி, பல மல மாதிரி போன்றன மிக அவதானமான முறையிலே பொருத்தமான மருத்துவ ஆய்வு கூடங்களுக்கு அனுப்பப்பட்டு அங்கு மேற்கொள்ளப்படும் பரிசோதனைகளின் மூலம் அந்நோய்களுக்கான காரணிகள் கண்டறியப்பட்டு அந்நோய் காரணிகளை அழித்தொழிப்பதற்கான சிகிச்சை முறை மேற்கொள்ளப்படும். மொத்தத்தில் நோயாளியை அவரது இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான ஒட்டுமொத்த முயற்சியே சிகிச்சையாகும். அடுத்து தொற்றா நோய்களை பற்றிய விஷயங்களை நோக்குவோமாயின் அவை தொற்று நோய்கள் போன்று ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு கடத்த கடத்தப்பட முடியாத தன்மையுடையவை. தொற்றா நோயினால் பாதிக்கப்படுகின்ற நோயாளியானவர் அவருடைய வாழ்க்கை முறை செயற்பாடுகளால் ஏற்படுத்தப்படும் பழக்க வழக்க நிலைமாற்றத்தினால் அவருடைய உடம்புக்குள் நிகழும் பல்வேறு வகையான மூலக்கூற்று இரசாயன இடைத்தாக்குதலின் மூலம் அவர் அவருடைய இலகு நிலையிலிருந்து இலகுவற்ற நிலைக்கு உந்தப்பட்டு தொற்றா நோயாளி என்றினால் மீடி பீடிக்கப்பட்ட நோயாளியாக மாறுகின்றார். அப்படியானால் தொற்றா நோயின் விளக்கத்துக்குமான தொடர்பு முரண்படுகிறதே என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அதற்குரிய தர்க்க ரீதியான விளக்கங்களை கீழ்வரும் கீழ்வரும் பந்திகளிலே பார்க்கலாம். தொற்று நோய்களோடு ஒப்பிடுகையில் தொற்றா நோய்களுக்கான சிகிச்சை முறைகள் அடையாளப்படுத்தும் அடையாளப்படுத்துவதும் வழங்குவதும் சற்று இலகுவானதாக இருக்கும். ஏனெனில் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவற்றுக்கான ஏது நிலைகள் அல்லது காரணிகள் மற்றும் அவற்றை தடுப்பதற்கான காரணிகளும் ஒன்றாகவே இருக்கும். அவற்றை பின்பற்றுவதிலும் அவற்றிலிருந்து விடுபடுவதிலுமே அந்தந்த தொற்றா நோய்களுக்கான காரணிகளாகவும் மற்றும் அவற்றை தடுப்பதற்கான காரணிகளாகவும் அமையும். உதாரணமாக புகைப்பிடிக்கின்ற ஒருவர் நுரையீரல் அல்லது சுவாசப்பை புற்றுநோய், இருதய நோயினால் பாதிக்கப்படுகின்ற தன்மை புகைப்பிடித்தல் பழக்கமில்லாத ஒருவரோடு ஒப்பிடுகின்ற போது அதிகமாக இருக்கும். அதே போன்று தொடர்ச்சியாக மது மதுவருத்தும் ஒருவர் மதுவினால் ஏற்படும் ஈரல் அழற்சியினால் அவதியுறுகின்ற நிலை மது பழக்கமற்ற ஒருவரோடு ஒப்பிடுகையில் மிக அதிகமாகவே இருக்கும். மேலும் சமநிலையான உணவு பழக்கங்களை கொண்டே ஒருவரோடு ஒப்புகி ஒருவரோடு ஒப்புகின் ஒப்பு ஒப்பிடுகின்ற போது சமநிலையற்ற உணவு பழக்க வழக்கங்கள் கொண்ட ஒருவரே மிக இலகுவில் இரண்டாம் வகை நீரிழிவு நோய், இருதய நோய் போன்றவற்றினால் பாதிக்கப்படுவர். பொதுவாக தொற்று நோய்கள் சமூகத்தில் அதிகளவானோரை பாதிக்காத வகையில் அவற்றுக்கான பொது சுகாதார முக்கியத்துவம் பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் அத்தொற்று நோய்களை கட்டுப்படுத்துவதற்கும் மற்றும் தடுப்பதற்குமான வழிமுறைகளை முன்கூட்டியே மேற்கொள்வதன் மூலம் அவற்றினால் ஏற்படுத்தப்படும் நோய்த்தாக்க இறப்பு விகிதங்களை வெகுவாக குறைத்துவிடலாம். அதே போன்றே தொற்றா நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு முறைகளை பற்றி பொதுத்தன்மையான பொறிமுறைகள் இருந்தாலும் அவற்றை சரியாக கடைபிடிப்பதிலே ஒவ்வொரு நோயாளி நோயாளியினதும் தன்னிலையான தனித்துவ குணவியல்புகள் மற்றும் வேறுபாடுகள் பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே முட்டுக்கட்டைகளாக அமைகின்றன. இதனால் இவை இவை பாரிய சமூக சுகாதார பிரச்சினைகளாக மாறுகின்ற போக்கை தற்போதைய சூழ்நிலையில் ஏற்படுத்துகிறது. மேலும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய் போன்ற தொற்றா நோய்களின் அளவுகள் இன்று இலங்கையில் மட்டுமல்ல உலக அளவில் சடுதியாக அதிகரித்து செல்கிறது. விசேஷமாக தொற்றா நோய்களில் பொதுவாக தொற்று நோய்களே அவதானிக்க முடியாத அடிமைப்படுகின்ற இயல்பு நிலையை காண முடிகிறது. குறிப்பாக புகைப்பிடித்தல், மதுவருத்தல், போதை வஸ்து பாவனை, விரை விரை உணவு அடிமைத்தொடர், இணைய பாவனை அடிமை போன்றவற்றை கூறலாம். இவற்றின் மூலமான மன அழுத்தம் மற்றும் மன பிளக்குவின் உடா ஊடாக ஏற்படுத்தப்படும் விவகாரங்களாக அல்லது பெரிய எதிர்வினைகளை ஏற்படுத்துகின்ற தொற்றா நோயின் புதிய பரிமாணமாக பின்வருகின்ற செயல்பாடுகளையும் அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. அவையாவன சிறுவர் மற்றும் பெண்கள் மீதான இயற்கைக்கு மாறான பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் மன மனவழுத்தத்திலான தற்கொலைகள் மற்றும் கொலைகள். மேற்கூறிய போதைவஸ்து பழக்கம், புகைப்பிடிக்கும் பழக்கம் மற்றும் மது அருந்தும் பழக்கம் என்பன அவை சார்ந்த மேற்கொள்ளப்படுகின்ற பொதுவான வன்முறைகளும் அவற்றின் பாவனைகளை குறைப்பதற்கான கட்டுப்பாடு பொறிமுறைகளையும் தாண்டி அவற்றின் பாவனைகளும் அதன் எதிர்வினைகளும் குறைவதற்கு பதிலாக கூடிக்கொண்டே செல்கின்றன. அத்தோடு ஒருவர் இன்னொருவருடைய நல்ல வாழ்க்கை பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதை தவிர்த்து மற்றொருவரின் தீய வள தீய வாழ்க்கை பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கின்ற நிலைமை இன்றைய நாகரீக உலகில் கணிசமான அளவில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்நிலைமை இன்றைய அநேகமான இளைஞர் மத்தியில் தொற்றாக மாறியிருக்கிறது. மேற்குறிப்பிட்ட தீய பழக்க வழக்கங்களால் விளைவாக்கப்படுகின்ற தொற்றா நோய்கள் ஒருவருடைய தீய வாழ்க்கை பழக்க வழக்கங்கள் இன்னுமொருவர் பின்பற்றி அவரும் அக்குறிப்பிட்ட தொற்றா நோய்களில் பீடிக்கப்படுகின்ற போது தொற்றா நோய்களும் தொற்று நோய்களாக பிரமிக்கின்றனவோ என பயப்படத் தோன்றுகிறது. ஏனெனில் இவையும் மிக விரைவில் பாரிய சமூக சுகாதார பிரச்சினைகளாக உருமாறி உலகில் உள்ள ஏனைய பிரச்சினைகள் அனைத்தும் பின்தள்ளி உலக சுகாதாரத்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக மாறுவதோடு மனித இனத்தின் இருப்பை மிக விரைவிலே இல்லாமல் செய்துவிடுமோ என்ற நியாயமான அச்சத்தை எழுப்புகிறது. மேற்குறிப்பிட்ட அனைத்து விஷயங்களையும் கவனித்து கவனத்தில் எடுத்து ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கை வட்டத்தின் ஒவ்வொரு படிநிலைகளையும் இன்ப புள்ளிகளாக மாற்றி வாழ்வதாக இருந்தால் எல்லோருடைய வாழ்க்கையும் ஏதோ ஒரு விதத்தில் பேரின்ப பெருவாழாக பெருவாழ்வாகவே அமையும். இருந்தபோதிலும் எல்லோருடைய வாழ்க்கை புத்தகத்தின் எல்லா பக்கங்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக நேர்த்தியான பக்கங்களாகவன்றி சில பக்கங்கள் நடைமுறையில் கிழிந்தே காணப்படுகின்றன. எவ்வாறாயினும் நடைமுறை வாழ்க்கையில் கடினம் என பலர் நினைக்கின்ற நோய்களால் பீடிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவதைக் காட்டிலும் நோய்களால் பீடிக்கப்படாமல் பார்த்து கொள்வதே சிறப்பானது. நன்றி.